ஹாய் ஹலோ காய்ஸ், நான் உங்கள் PGS Anand. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நலம், நீங்களும் நலமாக இருக்கீங்களா? என்னுடைய வாழ்க்கையில் இனி என்னெல்லாம் நடந்துச்சு நம்ம சேனலில் 7, அதாவது 6 பார்ட் நம்ம சேனலில் போட்டிருப்போம். நீங்களும் அதை விசிட் பண்ணி பாருங்கள். போய் ஒவ்வொரு பார்ட்டுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ 7வது பார்ட்டு என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய லைஃப் ஸ்டோரியில் 7வது பார்ட்டில் மிகவும் ஒரு கஷ்டமான இதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னுடைய வாழ்க்கையில், ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு கஷ்டம் இருக்குங்க. அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலையும் ஒரு கஷ்டம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். சரியா? சரி மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி மக்களே, இப்போது நம்ம 6வது பார்ட் வரைக்கும் நிறைய விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். இப்போ 7வது பார்ட்டில் முக்கியமான விஷயம், ஏன்னா மரம் ஃபுல்லாக அழகாக பூ பூத்து அழகாக வர டைமில் பார்த்து என்ன செஞ்சுச்சுன்னா, எங்கள் தோட்டத்திற்கு ஒரு போர் தான், அதாவது ஒரு போர் தான். அதுலேருந்து தான் தண்ணி, அந்த தண்ணி வந்து எல்லா இடத்துக்குமே பாயும். ஒரு 20 கேட் அளவுக்கு பாயும். ஆனால் பக்கத்தில் போர் போட்டாங்க. பக்கத்தில் போர் போடும்போது, ஏன்னா நம்ம லைஃப்பில் எல்லாருக்குமே தண்ணி அத்தியாவசியம் தான். நான் இதை பெருசாக நான் சொல்ல விருப்பப்படலை. ஏன்னா எல்லாருக்குமே தண்ணி இந்த காலகட்டத்தில் அதை கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி எனக்கும் தேவைப்பட்டிருக்கும், எல்லாருக்கும் தேவைப்பட்டிருக்கும். ஸோ அப்படி தேவைப்படும் போது அவங்களுக்கும் தேவைப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இந்த இதில் யாரையுமே சொல்லக்கூடாது. அதனால் அவங்களுக்கு தேவைப்படும், அவங்க பக்கத்தில் ஒரு போர் போட்டிருப்பாங்க. பட் அந்த போரை போட்டதுக்கப்புறம் நமக்கு என்ன செஞ்சிச்சு, அதாவது எனக்கு என்ன செஞ்சிச்சுன்னா தண்ணி இல்லாமல் போயிட்டு. இதாங்க ரியாலிட்டி. ஏன்னா இதில் யார் மேலே குறை சொல்லணும் அப்படின்னா யார் மேலேயும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் எனக்கும் தண்ணி அவசியம், அவங்களுக்கும் தண்ணி அவசியமாக இருந்திருக்கும். ஸோ அப்படின்னு சொல்லும் போது அது இயற்கை, அது யார், அது கடவுளுக்கு மட்டும் தான் தெரியும். அப்படி இருக்கும்போது அது நல்லா வந்துட்டு இருந்த தண்ணி அப்படியே ஸ்டாப் ஆகிட்டுங்க. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் அந்த இடத்துல தண்ணி அழகாக வந்துட்டு இருந்து நான் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேன். திடீர்னு அந்த போர் போட்டதுக்கப்புறம் தண்ணி அப்படியே நின்றுட்டுங்க. என் வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத ஒரு நாள். ஏன்னா அந்த இடத்துல தண்ணி ஒரு செகண்டுக்குள்ளே தண்ணி இல்லாமல் போனதுக்கப்புறம் என் வாழ்க்கையிலே நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா நான் விவசாயம் பண்ணணும், நிறைய ஜெயிக்கணும், என் வாழ்க்கையில் பெரிய ஆளாக மாறணும் அப்படிலாம் நான் ஆசைப்பட்ட என்னுடைய கனவெல்லாம் அந்த இடத்துல அப்படியே இதாகிட்டு. அப்பவுமே என் மனசை நான் தளர விடலை. தளர விடாமல் நான் என்ன செஞ்சேன்னா, என்னுடைய அம்மா, அதாவது அவங்க வீட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நான் கால் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ அழுவு. இப்போவுமே அந்த எப்படின்னா அந்த நாட்களை நான் நினைக்கும் போது அவ்வளோ என்ன கண்ணீர் அப்படி அந்த நாட்கள் எனக்கு ரொம்ப வருத்தமாயிட்டுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாட்களும் அந்த நிமிஷம் அந்த நிமிடம் என் வாழ்க்கையிலே நான் மறக்க முடியாது. ஏன்னா நான் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி மரம் ஃபுல்லாக பூ பூத்து அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கஷ்டப்பட்டு நான் விவசாயம் பண்ணியிருக்கேன். விவசாயம் பண்ணி அந்த மரம் ஃபுல்லாக அவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு. பட் அந்த இடத்துல தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லும்போது என் மனசு அப்படியே உடஞ்சிட்டுங்க. ஆனால் நான் நினச்சேன், சரி நமக்கு தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மனதளவில் நான் என் மனசை நான் கட்டுப்படுத்திக்கிட்டேன். பட் இருந்தாலும் அந்த இடத்துல அடுத்த நாள் நாங்கள் தண்ணி நான் போடுறேன், போரில் கொஞ்சோண்டு தண்ணி வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த தண்ணி இல்லாமல் போயிட்டுங்க. என் வாழ்க்கையிலேயே நான் ரொம்ப மனசு உடஞ்சி, என்னுடைய அப்பா இறந்து நான் 7வது படிக்கும்போது என்னுடைய அப்பா இறந்தாங்க. நான் 7வது படிக்கும்போது அப்பா இறக்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் அப்பா அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் தான், அப்பா அம்மா. பட் எனக்கு அந்த டைமில் அப்பா இறக்கும்போது அவ்வளோ கஷ்டம். ஏன்னா நான் அவ்வளோ அழுதேன். என் லைஃப்பில் மறக்க முடியாத நாள்னால் அந்த என்னுடைய அப்பா இறந்தது தான். அதே மாதிரி இரண்டாவது, நான் அதுக்கப்புறம் நான் அழுததே கிடையாது. ஆனால் என்னுடைய கண்ணுக்கு முன்னாடி ஆசை ஆசையாக பொக்கிஷமாக பாதுகாத்து அவ்வளோ அழகாக நான் விவசாயம் பண்ணிட்டு வந்து ஒரு நொடியில் அப்படியே அந்த தண்ணி போரில் ஒரு சொட்டு இல்லாமல் போயிட்டுங்க. அது என் மனசு உண்மையிலே அது இயற்கையாக தான் நடந்துச்சு. ஏன்னா எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் தண்ணி அத்தியாவசியம். ஸோ போர் போட்டிருக்காங்க போயிட்டு. ஆனால் என் மனசு அந்த இடத்துல உடஞ்சிட்டுங்க. நான் அவ்வளோ அழுதேன். என் வாழ்க்கையிலேயே நான் 2 hours 3 hours என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் அழுதது அந்த நாட்கள் மட்டும்தான். பட் இருந்தாலும் என் மனசை நான் தளர விடாமல் திருப்பி இன்னொரு போர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா இன்னொரு போரும் போட்டேங்க. மொதல் போர் போட்டேன். பட் அந்த மொதல் போர் 500 அடி 400 மொதல் போர் போட்டேன், தண்ணி இல்லை. இரண்டாவது போரும் கஷ்டப்பட்டு என் கையில் கிடக்கிற மோதிரம் எல்லாமே நான் இது பண்ணி போட்டேன், தண்ணி இல்லை. மூணாவது போர் தாங்க என்னுடைய ஃப்ரெண்டு, என் நண்பன் என்ன செஞ்சான் அப்படின்னா, சரி நான் உனக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் காசை கொடுத்தான். அதில் நான் ஒரு போரை போட்டேன், அதுலேயும் தண்ணி இல்லைங்க. நாலாவது போர் போட்டேன், அதுலேயும் தண்ணி இல்லைங்க. என் வாழ்க்கையிலேயே இவ்வளோ இது பண்ணி ஒரு சொட்டு கூட எனக்கு அந்த இடத்துல தண்ணி இல்லை. அது என் மனசுலேயே நான், ஏன்னா இந்த வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் இவ்வளோ தூரம் ஒருத்தர் கஷ்டப்படணுமா அப்படின்னா அது ரொம்ப, ஏன்னா நான் நினச்சி பார்க்கல. நான் சின்ன பையன், ஆசை ஆசையாக விவசாயம் பண்ணேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு இடத்துல வேலைக்கு போய் அந்த இடத்துலேருந்து வர காசை இதில் இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி யார்கிட்டையும் கடன் வாங்காமல் அந்த இடத்துல நான் விவசாயம் பண்ணி ஜெயிச்சிடலாம் வாழ்க்கையில். பணம் ரெண்டாவது, ஆனால் வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும், அதுதான் என்னுடைய குறிக்கோள். ஆனால் அது யாருக்குன்னு தெரில, எனக்கு அது அந்த அதிர்ஷ்டம் இல்லையோ என்னெல்லாம் தெரில. என் வாழ்க்கையிலே அந்த நாள் எனக்கு உண்மையிலே இப்போவும் அந்த நாளை நினச்சா ரொம்ப வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இருந்தாலும் இந்த பார்ட்டில் இந்த விஷயத்த நான் சொல்லிடுறேன். அப்படி இருக்கும்போது ரொம்ப மனசு உடஞ்சிட்டுங்க. வாழ்க்கையிலே அந்த நாள் எனக்கு உண்மை இப்போவும் கண் அப்படியே எப்படின்னா அந்த கண் அப்படிலாம் அப்படியே கலங்கும் எனக்கு. ஏன்னா நான் அந்த இதெல்லாம் நினச்சி பார்த்தா அப்படியே என் கண்ணுக்குள்ளே அப்படி இருக்குங்க. ஏன்னா அந்த நாட்கள் தண்ணி இல்லாமல் போனது.
ஆசை ஆசையாக ஒவ்வொன்றா நான் நிறைய செடிகள்லாம் வச்சேன். அதெல்லாம் ஒவ்வொரு பார்ட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது தண்ணி இல்லாமல் போயிட்டு, தண்ணி இல்லாமல் போனதுக்கப்புறம் நான் மனசு தளர விடாமல் 4 போர் போட்டோம். அந்த இடத்துல தண்ணி இல்லைங்க. திடீர்னு நான் மோட்டரை எடுக்கிறேன், மோட்டரை காணோம். ஏன்னா மோட்ரு போருக்குள்ளே அப்படியே இதாகிடும். அந்த மோட்ரு இல்லாமே இருக்குது. அது என்னன்னு தெரிலங்க. வாழ்க்கையில் ஒரு சோதனை வரலாம், ஆனால் எல்லாருக்கும் இப்படி சோதனை வரக்கூடாதுங்க. என்னுடைய லைஃப்பில் நான் இதில் அனுபவம் கிடையாது. முதல்ல ஆசைப்பட்டு விவசாயம் பண்ணேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கை இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது என் மனசே உடஞ்சி போயிட்டுங்க. ஆனால் இருந்தாலும் என்னுடைய கான்ஃபிடென்ட், நான் ஒரு எப்படின்னா நான் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருப்பேன். நான் எப்போவுமே கான்ஃபிடெண்ட்டாக இருப்பேன். ஆனால் இதில் என்னால் கான்ஃபிடெண்ட்டாக இருக்க முடியல. ஐயோ நம்ம போயிட்டேன். ஏன்னா எல்லா மரத்தில் உள்ள இலைகளும் அப்படியே காஞ்சி, அந்த பூ அப்படியே காஞ்சி போகும்போது அந்த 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 நாள் அப்படின்னா அது என்னால் அது சொல்லவே முடியலங்க. அந்தளவுக்கு என் மனசு என் அவ்வளோ வலிகள். அப்பவும் நிறைய பேர் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய பேருடைய விமர்சனங்கள், நிறைய பேர் கேலிகள் கிண்டல்கள் பண்ணாங்க. நீலாம் விவசாயம் பண்ண மாட்டாடா, நீலாம் விவசாயம் பண்ணுறதுக்கு இதுவே ஒரு இதுவே கிடையாது, ஒரு குவாலிஃபிகேஷன் கிடையாது, நீ எல்லாம் ஏன் விவசாயம் பண்ணுற, விவசாயம் பண்ணாம போய் படி அப்படி சொன்னவங்க முன்னாடி நான் ஜெயிக்கணும்னு நினச்சேங்க. ஆனால் என்னென்னு தெரியல, அது இயற்கையாக நடந்ததா செயற்கையாக நடந்ததான்னு தெரியல, அந்த தண்ணி இல்லாமல் போயிட்டு. பட்டு எனக்கு ஏன்னா என் லைஃப்பில் நான் மறக்க முடியாத நாள் அந்த நாள். இப்போவும் என் அப்படியே கண் கலங்குது. இருந்தாலும் நான் எல்லாம் கடவுள் பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கான்ஃபிடென்ட். எங்கள் அம்மா அந்தளவுக்கு, நானும் என்னுடைய அம்மாவும் அந்த தோட்டத்தில் அந்தளவுக்கு நாங்கள் ஃபீல் பண்ணோம், அழுதோம். ஏன்னா ஐயோ கண்ணுக்கு முன்னாடி தண்ணி இல்லாமல் போயிட்டே அப்படின்னு அந்தளவுக்கு நான் ஃபீல் பண்ணேன். ஃபீலிங்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். பட் நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லாமே நம்மளை விட்டு போகுது, நம்மளை விட்டு எல்லாமே போகுது அப்படின்னா அது அந்த நாள் நம்ம லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு நாளாக தான் இருக்குங்க. அதே மாதிரி எனக்கும் ஃபீல் ரொம்ப இருந்துச்சு. பட் இருந்தாலும் நான் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தேன். பட் அந்த இடத்துல திருப்பி தண்ணி இல்லாமல் போயிட்டு. ஸோ இனி உங்களுக்கு அடுத்ததில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ட் 8வது பார்ட்டில் நம்ம சந்திப்போம். கவலையாக தான் இருக்குது, இருந்தாலும் 8வது பார்ட்டில் உங்கள்கிட்ட நான் நிறைய விஷயத்த ஷேர் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து நம்ம இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம பிஜிஎஸ் ஆனந்த் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைபரும் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். தொடர்ந்து நம்ம வீடியோக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு பேர் ஆதரவு. ஸோ எப்போவுமே நீங்கள் ஆதரவு கொடுங்க. நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த்.